அப்பாவோட பேர் தெரியுமா? இவட்ட அப்பா பேர் மாசி இல்லாம
மாசிலாமன் சொன்னா இவங்களோட தோட்ட பகுதிங்களால இவங்களோட வாரம் வித்தியாசமா இருக்கே. அது உள்ளுக்குள்ள மடு மடுமா இருக்கு.
வீர அண்ணா வச்சார்.
கரெக்ட் செய்திருக்காங்க என்ன?
வீர அண்ணா
ஆனா இங்க இருக்கிற வாழை எல்லாம் இப்போ பெருசு, நல்ல பெரிய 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 ஒரு உயரமா வந்து வளருது.
அது சேர்ச்சு போச்சார் வந்து கட்டு வரேன்.
நல்லா இருக்கும்.
தனியாக தனியாக
இந்த மண் மண்டை கலரை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி செம்மண் கலர். ஸோ இந்த மண் கலர் வந்துட்டு மட்டக்களப்பு சைட்டில் எனக்கு தெரிஞ்சு இல்லை. அப்படி இருக்கிறதா இருந்தாலும் கூட வந்து உன்னிச்சை சைட்டில் மட்டும் இருக்குன்னு சொன்னால் அங்கால தான் கொஞ்சம் இந்த கிரௌனில் அந்த பகுதி இந்த மண்ணுகள் இருக்கக்கூடிய ஏரியா. இந்த இந்த அதாவது இந்த மண் வந்து மேலே தேய பயிர்கள் வந்து செய்யக்கூடியதுக்கு உகந்த மண்ணாக வந்து இருக்கும். அதாவது இந்த கேரட் பீட்ரூட் இதெல்லாம் செய்கிறதுக்கு ஓகேவா இருக்கும். குணத்தை பாருங்க எப்படி இருக்குன்னு. ஆ இந்த இருக்கு, இந்த இருக்கு வெத்தில இலை மாதிரி இருக்குண்ணே. இந்த இருக்கு வெத்தில இலை மாதிரி இருக்கு.
ஆ ஆ
இந்த இருக்கு பாருங்க இந்த ராசவள்ளி. இது வந்து நான் ராசவள்ளின்னு சொன்னால் அந்த தும்பு தும்பு மாதிரி நாவ கலரில் பெருசா இது.
இல்லை அவர் அவர்
அதாவது ரோட்டுகளில் எடுக்கிறேன்னு சொன்னால் தென்னை மட்டையே எடுப்போம். இப்படி சும்மா இப்படி அந்த மண் நிலத்துக்கு வந்து இது ஓகே. அது தள்ளி விடுவோம், நான் வந்துடும் போல இருக்கு. அப்பா விட்டா சரி.
ஆடை கொண்டு வந்து மேய்ச்சல். ஆடு கிடந்துச்சு, ரெண்டு ஆடு இந்த காணும்.
ஆடா சரி சரி. என்ன சொன்னால் இவங்களோட தோட்ட பகுதிங்களால் இப்போ தான் வந்து செய்ய ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்களாம்.
ஆறு இல்லை இல்லை போஞ்சி வச்சா இது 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 சா இது சாப்பிட்றேன் இல்லை.
இது வந்து மரவள்ளி, மரவள்ளியா இது? இது இது மரவள்ளி தானே? ஆ இது நிழல் மையர் என்ன?
ம் இது போஞ்சி வச்சு முடி.
ஓகே நிழல் மையர். இதுக்குள்ள போஞ்சி நாட்டியிருந்தோம், அது ஓஞ்சிட்டுது முடிஞ்சுது.
இதுதான் இதுதான் பீட்ரூட்.
ஆ இந்த இதுக்குள்ள வச்சிருக்காங்களா?
பீட்ரூட் சாரி வீடு அண்ணா வச்சார்.
கரெக்ட் செய்திருக்காங்க என்ன?
வீடு அண்ணா.
ஓகே. என்ன சொன்னால் இந்த செம்மண் தான் வந்து கூட நுவரெலியா ஹட்டன் கண்டி அந்த சைட்லாம் வந்துட்டு மரக்கறி செய்கிறதுக்கான இருக்கிற மண்.
ஆ
இது என்ன சொன்னால் இந்த மண் வந்து மட்டக்களப்பு சைடில் இல்லை, அதால் இந்த பயிர்கள் செய்கிறது கஷ்டம் இங்கே செய்வாங்க.
இல்லையா? ரைட்.
ஆனால் இந்த வெயிலுக்கு கஷ்டம் போல இருக்கு. கரெக்டெல்லாம் விளையுமா?
இல்லை இது இது இல்லை.
தண்ணி பாய்ச்சினா சரி என்ன?
இது
ஆ கட்டி கொண்டு இருக்கிறாங்க. ஆனால் இங்கே இருக்கிற வாழை எல்லாம் இப்போ பெருசு, நல்ல பெரிய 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 ஒரு உயரமாக வந்து வளருது. அங்கே இவ்வளோ உயரமெல்லாம் இல்லை. தோட்டம் அந்த அளவுக்கு செய்கிறது தானே. இப்போ இப்போ வந்து அந்த வாழை தோட்டம் செய்யிருக்காங்க. என்னடா என்னென்னு சொன்னால் இப்போ அந்த ஹைப்ரிட் அந்த இனம் செய்கிறாங்க. ம்
இது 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 என்னடா கவிதா இதுதான் சாப்பிடுறோம்.
இந்த மையரி சாப்பிட்றதுல இது இது சாப்பிட்றது தானே என்ன?
இது சாப்பிடுறோம். இது சாப்பிடுறோம்.
இந்த மையர்
ஏன்னா ப்ராப்ளம் முக்கியம்.
ஆ அப்போ சீசன் என்ன? அப்படின்னா
அன்னைக்கு பப்பா போய் சும்மா வந்து சும்மா விழுந்து விழுந்து இல்லை இந்த இந்த மரத்துல
இங்கே இது இல்லையா? இந்த கிணத்துக்குள்ள தானே தண்ணி பாய்ச்சிடுவாங்க. கிணத்து
ஒவ்வொரு தண்ணி இருக்குது டெய்லி தண்ணி கட்டுவோம்.
டெய்லியும் கட்டணுமா? அது கரெக்டுக்கு இல்லை, நான் வாடி போயிடும். ஏ இந்த மண்
ஏ இனி அது சேர்ச்சு போச்சு வந்து கட்டு வரேன் பின்னே அந்த தண்ணி
நல்லா இருக்கும். இது இந்த மண் மண்டை கலரை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி செம்மண் கலர். ஸோ இந்த மண் கலர் வந்துட்டு மட்டக்களப்பு சைட்டில் எனக்கு தெரிஞ்சு இல்லை. அப்படி இருக்கிறதா இருந்தாலும் கூட வந்து உன்னிச்சை சைட்டில் மட்டும் இருக்குன்னு சொன்னால் அங்கால தான் கொஞ்சம் இந்த கிரௌண்டில் அந்த பகுதி இந்த மண்ணுகள் இருக்கக்கூடிய ஏரியா. இந்த இந்த அதாவது இந்த மண் வந்து மேலே தேய பயிர்கள் வந்து செய்யக்கூடியதுக்கு உகந்த மண்ணாக வந்து இருக்கும். அதாவது இந்த கேரட் பீட்ரூட் இதெல்லாம் செய்கிறதுக்கு ஓகேவா இருக்கும். கிணத்தை பாருங்க எப்படி இருக்குன்னு. இதுக்குள்ள தான் தண்ணி பாய்ச்சுவாங்க. இந்த மாதிரி கிணறுகள் தான் கூட இங்கே. ஆனால் இந்த சைடு வந்து கல்சியம் கூட தண்ணி தெரியுமா?
என்னது
கல்சியம் கல்சியம்னு சொன்னால் அந்த குளோரிங் மாதிரி படியும். அது இங்கே தண்ணி அளவுக்கு வந்து கூட.
நமக்கு இதெல்லாம் தெரியாது.
ஸோ இங்கே
ஆ போத்தல் வந்தால் தண்ணி வேணும், குடிப்போம், அவ்வளோதான்.
குடிச்சு சட சடன்னு குடிக்கிறது.
தண்ணி பிரேக் குடிப்போம்.
அப்படியே அப்படியே திருப்பி வீட்டை வீட்டை பூச்சி
ஆ ஓ
இதாங்கட பெரியப்பா,
அக்கால
ஐயோரா வீட்டுல வீடு கட்டி கொடுக்குறது இவங்க தானே?
இந்த வீட்டு தலைவர். ஆ இவருக்கு தான், இவர் தான்.
அது சரி சார்.
வெயில் கீழே வரும்.
ஆ ஆனால் இங்கே கூட வீடுகள் வந்து கொஞ்சம் தள்ளி தள்ளி தானே இப்போ இப்போ வீடுகள்.
மேலே எல்லாம் கிட்டத்தட்ட
ம் ஆனால் நிலம் பெருசு உங்களுக்கு பயிர் செய்யக்கூடிய அளவு நிலம். அங்கே அப்படி இல்லை, கிட்டத்தட்ட வீடுகள் வந்து கொஞ்சம் கொஞ்சம் இடம் தான். சில பேருக்கு அந்த என்ன சொல்ல சடங்குகள் செய்கிறதுக்கு இடம் இருக்காது வீட்டில்.
ம் இங்கே இல்லை இங்கே எல்லாம் பெரிய
ம்
கேசுங்களவா கேசுங்களவா
<laughs> நீங்கள் தொண்ணூத்தொம்பது, நீங்கள் ரெண்டாயிரத்தி ஒன்று
தொண்ணூற்றி ஒன்பது ஏர்லி ஜனவரி.
ஜனவரி. ஆனால் அப்படி ஜனவரி பிறக்கிறவங்களாம் இருந்தால் இங்கே தொண்ணூற்றி எட்டு பேட்சோட படிக்க விடுவாங்க.
அதான் நான் அப்படி தான் அங்கேயும் படித்தேன்.
அங்கேயும் அப்படி தானே? அது அந்த சிஸ்டம் தானே.
ஏன்
ஆ ஒரே சிஸ்டம் தான் அங்கேயும் இங்கேயும் வந்து தொண்ணூத்தெட்டு பேட்சோட வந்து படிப்பாங்க. ஓகே.
பிக்மி போட்டேன் நான். அவன் ஃபோன் அடிச்சு சொல்கிறேன், கேன்சல் பண்ணுங்க தம்பி, நான் வேறு ஆளை தான் பார்க்கணும்.
ஆ சின்னதோட வந்து பாலை ஓட்டுட்டுது.
ஆ பாக்கு சும்மா விழு, சும்மா விழுது.
சின்ன இதுலேருந்து பால் ஓட்டுது.
இது புள்ள புள்ள
இந்த இந்த இருக்கிற மட்டையெல்லாம் நாங்கள் சின்ன வயசுல இழுத்து விளையாடுறது. அது ஒரு ஆள் எடுத்துட்டு ஒரு ஆளை பின்னால் இருக்க வச்சுட்டு இழுத்து விளையாடுறது.
இல்ல
இதுல தான் நீ தென்னையிலையும் இழுக்கலாம், இதுலையும் இழுக்கிறது.
என்ன இல்லை பார்க்கலையம்மா.
ஓ அதாவது ரோட்டுகளில் இழுக்கிறேன்னு சொன்னா தென்னை மட்டையை எடுப்போம். இப்படி சும்மா இப்படி அந்த மண் நிலத்துக்கு வந்து இது ஓகே, இதுல இழுக்கிறது.
என்ன விஷயம்
எனக்கு ஞாபகம்
ஆ என்னண்டு
இழுத்த என்ன ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு என்ன வச்சு இழுத்தவியல் ஆக இந்த பிள்ளை சேர்ந்து என்ன எழுதிருக்காங்க.
எழுதுங்களா?
ஏன்னா ஞாபகம் இருக்கு, இதுல எதுலையோ தான் சின்ன வயசுல வரைக்கும் இந்த கொடியங்க எடுத்து கிரிக்கெட் பேட்டுக்கு அதை வீசி வீசி ஏதோ செய்வாங்க.
இதெல்லாம் வீணா அது என்ன
ஓ, அது வந்து இந்த தென்னை மட்டையில செய்திருப்பாங்க.
அது ஓ ஓகே,
கிரிக்கெட் பேட்டு செய்யுது.
இதெல்லாம் வீணா புல்லா இல்லை.
ம்
இந்த இந்த வாழை இந்த கண்ணாடி இல்லை வீணா.
எல்லாமே இருக்கு. என்ன நெல்லி, கொய்யா, என்ன ஓ தேசி.
தேசிக்கா
அங்கால என்ன சொல்ற, என்ன கத்தரிக்காது, என்ன கத்தரி சின்ன சின்னதாக இருக்கும்.
இது கலங்க இது கலங்க என்ன இருக்கப்பா இது யாரோட போட்டுருக்கீங்க?
அது இருக்கு தெரியுமா? ராசவள்ளி கிழங்குண்டா
சத்தியமா தெரியும். கிழங்கு தான் கொட்டை.
பந்தல் போடுறாங்க.
பொட்டேட்டோ மட்டும்தான், உருளைக்கிழங்கு மட்டும்தான் தெரிஞ்சிருக்கு உங்களுக்கு.
ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு நூற்றி பத்து மாங்காய் இறங்கி வச்சு நான் என்ன நூற்றி ஒன்பது சாரி எண்ணி வச்சு முழு காய்ச்சி போட வந்த வந்த இது இல்லை எல்லாம் முடிச்சு போட்டு வச்சு.
நூற்றி பத்தா? எண்ணி சரியா எண்ணி. அது சரி. ஆஹா
அப்போ இல்லை மாம்பழங்க. இப்போ இப்போ அங்கே வந்து கூடல.
ஆ ஆ இதுக்குள்ள தான் ராசவள்ளி நாட்டிருக்காங்களா?
இது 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 நம்மளோட காணி என்ன எனக்கு தந்து
ஆ உங்களோட தானே. ஆ இந்த இருக்கு, இந்த இருக்கு வெத்தில இலை மாதிரி இருக்குண்ணே. இந்த இருக்கு வெத்தில இலை மாதிரி இருக்கு.
ஆ ஆ ஆ
இந்த இருக்கு பாருங்க இந்த ராசவள்ளி. இது அந்த நான் ராசவள்ளின்னு சொன்னா அந்த தும்பு தும்பு மாதிரி நாவ கலரில் பெருசா இது அதான் அந்த கிழங்கு தான் இது.
இல்லை இல்லை அவள் அவள் இப்போ இப்போ அமைச்சு ரெண்டு மாதம் இப்போ முடிச்சு கொண்டு வாங்க.
ஆஹா அதுக்கும் விலை தான் என்ன கிலோ கணக்கில் செஞ்சு கொடுக்குறது என்ன? ஓகே.
புல்லு ஆகல அந்த புல்லு ஆகல பிடிங்கிட்டு போனாங்க. ஆடு மாட்டுக்கு தாங்க மெதுவாக பிஞ்சமாக்குது.
ஆ அந்த ஆஹா
இது ஒன்றும் இப்போ என்ன புல்லு பிடுங்கையில் விடுறாங்க.
விடுங்க.
அப்போ இல்லை இல்லாமல் தானே புல்லு
இதெல்லாம் அவன் அதான் மாடு இதில் இருந்து விட்றான். கறிவேப்பிலாம் சும்மா சும்மா நிற்கிறாப்பா இங்கே வளர்ந்து.
இங்கே இங்கே பத்து இங்கே பத்தியா நிற்கிறாங்க வரும்.
இங்கே இதெல்லாம் அங்கால முறிச்சு முறிச்சு சந்தையை கொண்டு போயிடுவாங்க.
அந்த பத்தியா நிற்குது என்ன இல்லை.
ஓ அதானே பார்த்தேன் நான்.
இப்போ இங்கே வீட்டில் ஆம்பளை ஆம்பளை துணை இல்லை தானே, மூணு பொம்பளை பிள்ளை தானே செய்யறது காக்கல நிற்கிறேன்.
அதால கண்டுகொள்றது இதில். ம் ம் ம்
முந்தி இவ முந்தி இவன் தமிழன் செய்யறாரு. அவர் அங்கே வந்துட்டார், தம்பியாரும் அங்கே வந்துட்டார்.
ஆஹா ம்
அப்போ இவர் கஷ்டம். இந்த பந்தல் பார்க்குவோம், பந்தல் போடுறாங்க, டெக்கரேஷன் பந்தல்.
ஆஹா ஆ அதால் அது எல்லாத்துக்கும் டைம் மட்டுக்கு மட்டும் இருக்கிறதுனால இது போதாம இருக்கு.
இந்த டைம் மட்டும் மட்டும் இந்த
அப்போ நீங்கள் முதல்ல எத்தனை வயசு வரைக்கும் இங்கே தோட்டமெல்லாம் செய்தீங்களா?
நான் செய்யல, நான் நாங்கள் குருநார் அல்ல இது இதங்க அப்பா ஊர்.
சரி. ஆ குருநகர் ஏரியாவுக்குள்ள இருந்து. ஆஹா ரைட்டு.
அப்போ நாங்கள் இங்கே பிள்ளைங்க இல்லை நாட்டை விடப்போ ஆ என் அப்பா உங்க அக்கா
ஆஹா அப்பா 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 உங்கள்ட அப்பப்பா அப்பப்பா
தாத்தா அப்பா பாவம்.
உங்களோட அப்பா இங்கே இருந்ததா?
அப்பாடா அப்பா
இங்கே இருக்காங்க.
இவட்ட அப்பப்பாவோட பேர் தெரியுமா? இவட்ட அப்பப்பாக்கு பேர் மாசிலாமன்.
மாசிலாமன். உங்கள்ட அப்பப்பாட
எங்க அப்பாவோட பேர் அருள் அப்பு.
அருளப்பு அருளப்பு பாட்டு பாட்டி பூட்டண்டது அப்படி
அருள் அப்பு. ஓ, பத்து நிமிஷத்துக்குள்ள வேன் வருமா?
உள்ளே போய் ரைட்டா.
இந்த ஏரியாவிலலாம் ட்ரோன் யூஸ் பண்ணி இயலாயிடும். இந்த ஏரியாவில் வந்து ட்ரோன் யூஸ் பண்ணி இயலாது. என்னென்னு சொன்னால் வந்து இப்போ கேகேஎஸ் பீச்சுக்கு வந்திருக்கோம். சடன்னு சொல்லலாங்கிறது கிளம்பிட்டோம். என்னென்னு சொன்னால் அவங்க வந்துட்டு பிக்மியில் வந்துட்டு புக் பண்ணுவாங்க. என்னென்னு சொன்னால் இப்போ நாங்கள் மட்டும் அவங்க கூட வரணுன்றது இல்லாமல் வந்துட்டு ஆர்ஜி தமிழாவில் இருக்கிற லாஸ்ட்டு நா நாலு நாலு பேராச்சும் வரணும். அதாவது திவா, நான், கிஷோ, பிரசாந்த். ஸோ நாலு பேரும் வரணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டவங்க. ஆனால் வந்து வர முடியலை. இப்போ நானும் கிஷோ மட்டும் வந்ததுனால வந்து ஓகே இப்போ கே கேகேஎஸ் அதாவது காங்கேசன்துறை பீச்சுக்கு வந்து வந்திருக்கோம். அவங்க ட்ரெயினில் வந்து ட்ராவல் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டவங்க. ஸோ அங்கேருந்து வராமல் இங்கேருந்து போகும்போது ட்ரெயினில் போக போகிறாங்களா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, என்ன பெயில் ஓகேவா?
என்ன இப்படி கொளுத்துது?
கூட கொண்டு வந்திருக்கலாம் உங்களுக்கு பேசாம.
ஸ்டைல் இல்லை, இப்படி ஒரு தெரியல.
கூட
வடிவா இருக்கு நம்ம.
அடியா இருக்கு இடம். என்ன ட்ரோன் யூஸ் பண்ணிடல, அது இங்கேயும் கொண்டு போயிடுவாங்க உடனே உடனே போயிடுவாங்க.
ஓ பறிச்சு கொண்டு போயிடுவாங்க.
ஆனால் பார்த்தீங்களா அம்மா பிளான் நான் வந்து கூட கொண்டு வந்துட்டா.
இவன் அங்கேயும் கொண்டு போறவ கறக்க கூடாது.
கறக்க கூடாதுல வந்து நல்லா கருத்து வெயில் நேரம் தானே.
சரி, ஸோ ரொம்ப நாளைக்கு அப்புறமா வந்து கேகேஎஸ் பீச்சுக்கு வரோம் நாங்கள்.
இவள் வந்து பதிமூன்று வருஷத்துக்கு அப்புறம் கூட்டிக் கொண்டு வந்துருக்கேன்
இங்கே வா கேகேஎஸ் பீச்சுக்கு. அப்போ ஞாபகம் இருக்கா? அப்போ
இந்த ஸ்ரீலங்கா ஓ யாருக்கு ஞாபகம்?
ஸ்ரீலங்காக்கே.
முதல்ல இங்கே இங்கே ஸ்ரீலங்காவுக்கா பதிமூணு வருஷத்துக்கு பிறகுவா?
ஆ
டூ தௌசண்ட் டுவெல் வந்தாங்க.
அப்போ லாஸ்ட்டாக வந்து என்னென்ன இடங்கள் பார்த்தீங்கன்ற ஞாபகம் இருக்கா?
ஒன்றும் ஞாபகம் இல்லை.
ஒன்றுமே ஞாபகம் இல்லை.
மடுக்கு போனது மட்டும் தான் ஞாபகம் இருக்கு.
மடுவுக்கு போனது மட்டும்,
ஒரு நாள் தங்கினது.
மடுவுக்கும் வீட்டுக்கு போனது தான் ஞாபகம்.
அது மட்டும் தான், வேறு எதுவும் ஞாபகம் இல்லை. சூப்பர். ஸோ அப்போ வந்ததுக்கு இப்போ வந்ததுக்கு மாற்றங்கள் எப்படி இருக்கு அப்போ ஸ்ரீலங்காவில்?
இப்போ எல்லாம் புரியுது எங்களுக்கு. முதல் நாள் சின்னாங்கள இல்லை.
அதில் எது எது எப்படின்றது ஒன்றும் விளங்காது.
முதல் ரோடுகள் பெருசாக இருந்தது சரியில்லை, இப்போ நல்லா போட்டுருக்காங்க.
சரி இல்லை. இப்போ என்ன சொன்னால் நிறைய கேம் பலிகளும் வந்து பார்த்து திறந்துட்டாங்க. ஸோ சுற்றி எல்லாம் குறைய சோட்டா வந்துட்டு ஷோர்ட்கட்டில் வந்துட்டு குயிக்காக போயிடலாம்.
ம்
அது ஒன்று வந்து அண்ட் அவங்க சொல்கிற மாதிரி இப்போ சின்ன வயசில் வந்து நம்ம ஒரு இடத்துக்கு போய் வந்தால் வந்து அந்த இடங்கள் வந்து ஞாபகம் இருக்காது.
ம்
நாங்கள் சின்ன வயசில் இப்போ கொலம்போவோ கதிர்காம போயிருந்தாலும் அந்த இடம் வந்து ஞாபகம் இருக்காது. ஆனால் இப்போ போய் வர வந்தால் நெக்ஸ்ட் இயர் இல்லைன்னு சொன்னால் இன்னும் அஞ்சு வருஷம் கழிச்சு வந்து தனியாக போய் வந்துடலாம், இன்னும் ஞாபகம் இருக்கும் அந்த ஒரு விஷயம்.
ம் யா யா தெரியும். ம்
ஓகே, ஸோ பீச்சில் வந்து பார்க்குறது வந்து இப்போ வெயில் கொளுத்திட்டு இருக்கு, கிட்ட போய் வந்து எதுவும் பார்க்கக்கூடிய அளவுக்கு இல்லை. மோஸ்ட்லி சிங்களாக்கள் வந்து இங்கே கூட வருவாங்க, டூர் வருவாங்க சிங்களாக்கள்லாம்.
இங்கேயோ ஆ
ம் கூட பஸ்ஸிலலாம் வந்து இப்போ நம்ம மாரி நான் நினைக்கிறேன் இந்த சைட்டில் அங்கெல்லாம் நிற்பாங்க, பஸ்ஸில் வருவாங்க கூட.
அட குளிக்க போறவைய பாரு, டீ நல்லா டீப்பாக இருக்குமோ?
அடுத்தது ஓ ஆக்கள் குளிக்கிறவங்க. ஓ கடல் தண்ணி எப்பவுமே வந்து கொஞ்சம் கிளியராக தண்ணியாக இருக்கும், அது தண்ணிகள் தான் கொஞ்சம் குழப்பமாக இருக்கும்.
ஆ எனக்கு எனக்கு என்ன தெரியும், இப்படி கடலில் குளிக்கிறதே எனக்கு ஒரு அரியண்ட மாதிரி. எங்க நான் இத்தாலிலையும் அப்படித்தான் சரி வராது. எனக்கு வந்து க்ளீனாக இருக்கும். இன்னும் அந்த படத்துலேயே எல்லாம் காட்டுவாங்க, ஒரு கப்புள்ஸ் ஓடி திரிவாங்க அப்படி.
அப்படி ஃபுல்லாக ஆ அந்த அது இந்த இந்த சரி போய் இவன் இந்த படத்துல எல்லாம் வந்து ஷூட்டிங் எல்லாம் போவாங்களே, தீவு மாதிரி இருக்கும், அந்த ஏரியாவுக்குள்ளே இருக்கிற மாதிரி இருக்கும்.
ஓ அப்படி ஏ ஒரு ஊத்தே பாசியம் இருக்காது, ஒன்றுமே இருக்காது.
அப்படி இருக்கு. அப்படின்னா நீங்கள் மேபி பாஸ்கூடாவில் எல்லாரும் குளிக்கிற சைட் இல்லாமல் அங்கால சைட் வந்தீங்கன்னு சொன்னால் ஆக்கள் இதில் இடத்துல அப்படி இருக்கும்.
ஆ
அலைகள் இல்லை அங்கேயும் வந்து இதே மாதிரி தான் இருக்கு.
ம் அது பரவாயில்ல, க்ளீனாக தான் கிடக்குது.
இங்கேயும் அலை இல்லை, இங்கேயும் அலைகள் இல்லை, நல்லா இருக்கு. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா குளிக்கிறவங்க பயங்கர வெயில் கொளுத்திட்டு இருக்கு. ஆனால் அந்த வெயிலுக்குள்ள தண்ணிக்குள்ள தெரிஞ்சா எப்படி இருக்கும் நல்லா இருக்கும்.
இது நல்லா இருக்கு.
தண்ணி விட்டு வெளியில வந்தால் உடம்பு சூடாகும்.
ஏ ஏ தண்ணி இப்போ குளிரா இருக்குமாப்பா? என்ன
ஐயோ உள்ள ஃபுல்லாக இருக்கும்.
என்ன
மண்ணரப்புறாங்க
பாட்டு போதா?
பாட்டு. இங்கே ஒரு லைட் ஹவுஸ் இருக்கு இந்த. ம் ஸோ அவங்க ஆற்றுல எடுக்க வராங்க.
எனக்கு வேணும். குட்டிங்களோட வரா சீனா இருக்கும்.
கானா பாட்டெல்லாம் கேட்பீங்களா உள்ள கூட? ஆ கானா பாட்டெல்லாம் கேட்பீங்களா?
ப்ரோ எல்லாம் தமிழ் பாட்டு, தமிழ்ண்டா உசுறு.
லாஸ்ட்டாக அங்கே மியூசிக் ஷோலாம் நடந்து. ஓ கையில் குத்திருக்க டேட்டில் வந்து ஒரு தமிழ் குத்திருக்காரு, நல்லா இருக்கு. நான் இதை பார்க்கல. அது இந்த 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 இது வந்து இது இது பொண்டு வித்தியாசமாக இருந்தது தானே, அது இங்கிலீஷ் மாதிரி இருந்தது.
ம்
ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ்.
தமிழ் தமிழ் தமிழ்.
ஸோ வந்து தமிழில் வந்து அவ்வளோக்கு லவ் பண்ணுறாங்க. நான் நான் நிறைய பார்க்கல, இப்படியா நாட்கள் நிறைய இருக்க மாட்டாங்க கூட.
ஆ
அவங்க பார்த்தாலே சரியான சந்தோஷம் இந்த அளவுக்கு வந்து தமிழ் பற்றிருக்குன்றது. சூப்பர். அம்மா சொன்னா என்னன்னு சொன்னால், அவங்கள்ட்ட அம்மா வந்து சொன்னா வந்து அவங்களுக்கு வந்து என்ன சொன்னா பெடியலே இல்லாம வந்து கொஞ்சம் கஷ்டமா இருக்கான், ஃபன் பண்ண இல்லாம இருக்கான், கதைக்க இல்லாம இருக்கான் அவங்களுக்கு.
ஏ எல்லாம் பொம்பளை பிள்ளைகள் பெற்று போட்டிருக்கீங்க.
ஏன்னா இங்க ஃப்ரெண்ட் மாதிரி இருந்தா அவங்களுக்கு ஓகே இருக்கு. ஆ சரிங்களா, அவங்க அங்கால ஃபுல்லாக ஃபன் பண்றாங்க, ஆத்துல எடுத்தாங்க.
சப்போஸ் நீங்க சப்போஸ் போனா மண் உள்ளுக்க போயிடும்.
இப்போ அங்க லாஸ்டா மியூசிக் ஷோக்கெல்லாம் போய் ஃபன் பண்ணுவீங்க அங்க?
எங்க
அங்க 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 மியூசிக் ஷோ நடக்குது இல்லையா லண்டன்ல?
கிளப்பிங், தமிழ் கிளப்பிங்,
தமிழ்லாம் இருக்கு தனியா, தமிழாக்களை கண்டு அங்க டிஜே எல்லாம் தமிழ்ல செய்வாங்களா அப்படியா?
தமிழ் கிளப்பிங்களுக்கு எப்படி மாதிரி
ஆ ஓகே.
நிறைய தமிழ் டீச்சர்ஸ் இருக்கா.
ஆ சூப்பர்.
ஆ சும்மா சும்மா. ஓ ஃபேன், ஓ நோ நோ நோ, சும்மா சும்மா.
ஓகே, என்னன்னு சொன்னால் வந்து இப்போ ப்ரோ கலர் வந்து நாங்கள் மேலே வந்து ஏற போகிறோம். இப்போ அம்மா அந்த அப்பா அவங்கெல்லாம் வந்து அந்த சைடில் வந்து நிற்கிறாங்க. இப்போ அவங்களோட நாங்கள் வந்து வராமலுக்கு வந்து உங்களோட வாரம் வித்தியாசமாக இருக்கே, அது உள்ளுக்குள்ள மடு மடு மாதிரி இருக்கு. பார்த்தா ஓ ஏறுவீங்களா? ஜீன் நாங்களும் ஜீன்ஸ் போட்டு தான் ஜீன்ஸ் போட்டு. ஓகே, இதெல்லாம் ஏறினா தான் என் வாழ்க்கையில் எவ்வளோலாம் ஏற வேண்டி இருக்கு. தெரியல என்ன இருந்தது தெரியல. அந்த ஓ
இதெல்லாம் டேஞ்சர்.
ஸோ இது இன்னொரு இடமா வந்து வச்சுருந்தாங்க அப்படிங்கிறது வந்து தெரியாது. அந்த அந்த சைடில் வந்து இங்கே பக்கம் இதுக்குள்ளே வந்து தண்ணி வரும் போல இருக்குது. நான் நினைக்கிறேன் இதுக்குள்ளாச்சும் ஸ்விங் பழம் இருக்காங்க போல இருக்கு, ஸ்விங் பழம் இருக்காங்க போல இருக்கு. இது நண்டை பாருங்க. ஸோ வாவ், மீனை பாருங்க எவ்வளோ மீனுன்னு சொல்லி, மீனை பாருங்க எவ்வளோ மீனுண்டு, சூப்பராக இருக்குது.
ஆனால் க்ளீன் தானே என்ன இது?
ம்
கொஞ்சம் அங்கால போனால் இன்னும் க்ளீனாக இருக்கு.
இன்னும் க்ளீனாக இருக்கும். ஆனால் அந்த ரெட் கொடி குத்தி இருக்காங்க, தாண்டக்கூடாது.
அது தாண்டக்கூடாது, தாண்டக்கூடாது.
அங்கே அங்கேருந்து விசில் அடிப்பாங்க, தாண்டி நாளும் அங்கேருந்து விசில் அடிப்பாங்க.
தாண்டினா ஆழமோ ஆக்க பார்த்து நிற்கிறாங்க. இருக்காங்க
அது இப்போ இங்கே போகுது, அங்கே போகிறதெல்லாம்
வடிவாக அந்த ஏரியா என்ன?
தண்ணியும் செம்மையா இருக்கு.
ஷூட்டிங் எல்லாம் ஓகே இருக்குமே அங்கே கூட பிளேஸ். ட்ரோனை கொண்டு வந்து காரில் அடிச்சோம்னா பைக்கு தனியாக பைக் ட்ராவல் எடுக்கிறதுக்கெல்லாம் அந்த பிளேஸ் சூப்பராக இருக்கும். அப்போ இனி இந்த இடம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்.
ஏ
கண்டிப்பா இருக்கும்.
இருக்கு
என்ன எப்படி என்ன எனக்கு ஒரு நாற்பது வயசு ஆக இங்கே திருப்பி வருவேன்.
தனியே ஃபேமிலியோட.
ஒய்ஃப் ஒய்ஃபு பிள்ளைகளோட என்ன
ஆ பைக்கோட ஓகே, பிள்ளைகளோட வருவீங்க. அப்போ இனி இனி சிங்கிளா இனி வார ஐடியா இல்லை இப்போதைக்கு.
சரி வராது, சரி வராது.
சரி, இப்பே இப்பே வந்து போதும் போதும் கொண்டாயிட்டேன்.
இங்கே தாங்க வேற கண்ட்ரிஸுக்கு போகலாம். இன்னும் திருப்பி போன இடத்துக்கே போய் கொண்டு நிற்கலாம். அது என்ன?
கேரளா போங்க. ஏ ஏ சாரி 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 ஆனா கேரளா அங்கே போட்டிங் ஆலப்புழா அப்படி அந்த ஏரியா அங்கே போகலாம் வச்சு போகலாம்.
ஆ ஆ
இது சும்மா உருட்டுறாயா வந்து கேரளா எனக்கு மோஸ்ட்லி பிடிச்ச ஒரு இடம். அதால் வந்து நான் சொல்ல ரெக்கமெண்ட் பண்ணுறேன். நானும் போகணும் அங்கே ஆலப்புழா கொச்சி இந்த ஏரியாலாம் வந்து போகணும். ஆலப்புழாவெலாம் கண்டிப்பாக வந்து போட்டிங் போகணும்.
உங்கள்கிட்ட ஃப்ரெண்ட்ஸ் ஃபுல்லாக அங்கே தான்.
எந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் மலையாளிஸ் அங்கே லண்டன்ல
உண்மையா? அப்போ பிரச்சனை இல்லை, ஆளுவா இருக்குது, ஃப்ரெண்ட் இருக்கு. ஓகே, இப்போ அவங்க வர சொல்லி சொல்லல, அவங்க போகல நீங்கள்?
ஃபுல்லாக தான்.
கூப்பிட்டுருக்காங்க.
ஆ
ஆனால் இப்போ இங்கே வரதால அங்கே கேன்சல் ஆகிடுச்சு.
நாங்கள் கடைசி தளபதி கடைசி படம் இந்தியாவில் பார்க்குறது தான் பிளான் வாங்கிட்டா.
அப்படியா? ஆஹா ஆ
ஆனால் இப்போ என்ன நான் என்ன படம் ஜனநாயகம் வருது, அடுத்து ஜனவரி வருது, எங்களோட பொடி என்ன
ஜனநாயகம்
ஆமாம், நீங்கள் அப்போ ஆஹா
பர்த்டே வருது. அநேகமாக ஃப்ரான்ஸுக்கு போகிறோம். வேண்டாம், இந்தியா ஃப்ரான்ஸ் கிட்டத்தட்ட ஒரே அந்த
ஆ
செலிப்ரேஷன்.
ஏன் செலிப்ரேஷன், இந்த பால் ஊற்றுறதோ கொண்டாட்டம் அப்படி வெறித்தான் வரியான நான் கவலையாக இருக்குது.
செலிப்ரேஷன் அப்படியா? என்ன தளபதி ஃபேன்ஸ் போல இருக்கு பயங்கரம்.
கடைசி படம் கொண்டு போக போதானே, அது போகிற படங்கள் இல்லை என்ன?
ஆ ஓ, அதாவது லாஸ்ட் படம் தான். அதாவது ஜனநாயகம் வந்து தளபதியோட லாஸ்ட் படம்னு சொன்னால் அவர் வந்து ஜனநாயகம் சார்ந்து வந்து அவர் அரசியலுக்குள்ள வந்ததுனால கடைசி திரைப்படம் அதை கொடுத்துட்டு வந்து.
ஏ ஏ
ஆனால் உண்மையில ஒருத்தர் ஒருத்தர் எந்தெந்த இடத்துல வச்சு மக்கள் விரும்புகிறாங்களோ அந்த இடத்துல வச்சு விரும்புவாங்க.
ஏ
அந்த வகையில் இப்போ விஜயை வந்து ஒரு நடிகர், சிறந்த நடிகராக வந்து பார்க்குறாங்களே தவிர ஒரு சிறந்த அரசியல் தலைவரை வந்து பார்க்கல.
ம்
அப்போ என்ன நடக்கும் அப்படிங்கிறது தெரியாது. அவங்க அவங்கள அந்தந்த பொசிஷனில் இருக்கும்போது தான் அவங்கள ரசிப்பாங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்துட்டு இப்போ ரஜினியை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவரும் வந்து அரசியல் அப்படின்னு சொல்லி ஓடுனார். ஆனால் இன்னும் அந்த கட்டத்தில் வரல, அந்த கேட்டகரிக்குள்ள வரல.
வரையில
அவர் நடிப்படி வந்து நின்றார். அதால் இப்பயும் வந்து ரசிச்சு கொண்டு ரசிக்கப்பட்டு கொண்டு இருக்கார் அந்த வகையில்.
படம் பாச படம் படம் எடுக்கிறீரா?
பைசோலாம் எடுத்துக்கொண்டு இருக்கிறாரு.
சீனா
அவனுக்காக ஒரு ஃபேன்ஸ் இருக்கு. இப்போ அந்த காலத்துல எம்ஜிஆர் எப்படி இருந்தாரோ இந்த காலத்துல ரஜினிகாந்த் அப்படி இருக்காரு. ஸோ அப்படி வந்து விஜயும் இருந்திருக்கலாம். பாதியால் வந்து அவர் விட்டு போறாரு.
எதுவும் செய்ய போறேன், நடக்குது நடக்கட்டும்.
நடக்க ம் அப்போ இங்கே வந்து இன்னும் போட்டிங் ஒன்றுமே போகல. சும்மா போட்டிங், சும்மா போட்டில் போகிறதுக்கும் போகல. நீங்கள் நீங்கள் எங்கே போய் இங்கே போயிருக்கலாம். நீங்கள் பல்வெட்டித்துறை போயிருக்க போயிருக்கலாம்.
வாய்ஸ் இல்லை இப்போ நீங்கள்
அந்த
எங்களுக்கு
நான் உங்களோட
பிரச்சனை எப்படி
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே இல்லை. கனவரசம்
முத வரைக்கும் ரெண்டு மூணு பொடிங்க இருந்தாங்க சின்ன வயசு. இப்போ அவங்க இல்லை,
சின்ன வயசு.
ஆ
அவங்க பேரே தெரியாது எனக்கு, பேரே தெரியாது. இப்போ என்ன
இல்லை அம்மா இருந்தா இப்போ அதாவது கால் பண்ணா தம்பி இங்கே இவங்களை வந்துட்டு கட்டும் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்காங்க. பிள்ளைகள் ஓகே, இப்போ நாங்கள் இருக்கிறனால பிள்ளைகள் வந்து எங்களோட இருக்கிறாங்க. ஆனால் இவங்களுக்கு ஃபன் பண்ணுறதுக்கு வந்து ஆட்கள் இல்லை. அதெல்லாம் உங்களையும் வந்து கூப்பிட்டு கொண்டு இருக்காங்க, வாங்க வாங்க வாங்கன்னு சொல்லி. இப்போ நாங்களும் வந்து கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். ஆனால் நம்மளுடைய டைம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ எல்லா இடத்துக்கும் ஓட்டங்களால் இப்போ தான் கதிராமத்துல வந்து வந்தது.
அதான்
ஸோ அதனால் எல்லா பக்கத்துலேயும் மாறி மாறி ஓட்டங்கள்.
வந்ததே ஓகே சந்தோஷம்.
இப்போ வரைக்கும் பார்த்த இடங்கள் நீங்கள் போனால் மடு ஒன்று ஞாபகம் வச்சுருக்கீங்களா?
மடு சாட்டி
அது ம்
சாட்டி ரிஷா
ரீஷா
ரீச்சா ரீச்சாலும் ஃபுல்லாக பார்க்கல, பாதியில் வந்துட்டீங்க.
கொஞ்சம் தான் பார்த்தோம்.
ஓகே.
வெயில் ப்ரோ, எங்க இணல நின்று இப்படி இப்படி இப்படி
ஆ
நாங்கள் அதுவும் எலக்ட்ரிக் பைக் எடுத்து தான் போனாங்க.
போறது. ஓ
நடக்கல.
ஆ சுற்றி பார்க்குறது.
அதுக்கு பைக் எடுத்து ஓடிட்டேன்.
பனங்கல்லு குடிச்சிங்களா போய்?
பணங்கள்ல வந்தது கல்.
கல்லு கல்லு அப்பா அக்கா பைக்.
பனங்கல்லு கொடுத்து அந்த கிழங்கை வச்சு தேஞ்சு வச்சு ஒரு அது நல்லா அது ஒரு இடத்த வந்து தேஞ்சு நான் பீரோவில் தான் பார்த்தேன் நான். அது சரி தான்.
ஓ அது அதுக்கு நீங்க குடிச்சு நீங்க அந்த வட்டியெல்லாம் தந்தது கொஞ்சம் அள்ளி சாப்பிட்றது அதானே.
அது நொங்கு, அது நொங்கு.
அது நொங்கு கொடுத்துருப்பாங்க நினைக்கிறேன்.
அது நொங்கு.
அடுத்து அதுவும் பணம் ஏதோ முட்டியில் ஒன்று கொடுத்து அந்த கிழங்கு கொடுக்குறாங்க நினைக்கிறேன்.
அப்படியா?
மோஸ்ட்லி நிறைய பேர் வந்து வெளிநாட்டுல இருந்து வராங்களா அதை டேஸ்ட் பண்ணி பார்க்குறாங்க. என்னோட கொண்டு எனக்கும் தெரியாது. என்ன நான் ரீச் ஆகு ஃபஸ்ட்டாக போகும்போது அது இல்லை, இப்போ தான் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சிருக்காங்க.
அடே அடே
இந்த ஷிப் ஒன்று வருது
அது போகுது போல அங்கே.
வருது இந்த பக்கம் வருது
வேற இங்கே தான்
தெரியுதா? ஒரே புகை மூட்டை மாதிரி.
அது சின்ன மாதிரி கிடக்கு இங்கே இருந்தாலும் போன தெரியுது.
ஓ ஆனால் ஆனால் பெரிய ஷிப் தானே அது.
தெரியுது.
இதுல நல்லா சும்மா பார்க்கலாம்.
இந்த
ம்
பெரிய ஷிப் தான். ஸோ இந்த டைம் அது இதை விட ஐயா எங்களோட சைடில் சொல்லுவாங்க அந்த எப்படி சொல்லுவாங்க கம்மாயில் வாய்க்கால்னு சொல்லுவாங்க.
தண்ணியை பார்த்து குளிக்கணும் போல கிடக்கு.
மதுரை மரம் இருக்கும் ரெண்டு சைட்டும். நைட்டில் பெரிய குளத்துல வந்து வர தண்ணி போகும், நீட்டாக இருக்கும், தரையெல்லாம் பார்க்கறது நல்லா இருக்கும், கூலாக இருக்கும் அந்த தண்ணி.
ஆ
மரம் ரெண்டு சைட்டும் இருக்கும், க்ளீனாகவும் இருக்கும்.
க்ளீனாகவும் இருக்கும்.
குளிக்கிறது சும்மா அந்த மாதிரி இருக்கும். நாங்கள் மரத்துலேருந்து பாஞ்சு பாஞ்சு குளிப்போம், சூப்பராக இருக்கும்.
ஓ நல்லா இருக்கும் தானே. நல்ல ஆழமோ அது.
அப்படியான பிளேஸ். ஆ நல்ல ஆழம் இருக்கும். ரெண்டு சொன்னால் ஆழம் குறைஞ்ச பகுதியும் இருக்குது, ஆழம் கூடின பகுதியும் இருக்கும். ஸ்விம் பண்ணணும்னு சொன்னால் மேலே அந்த பாயிரம்னு சொன்னால் ஆழம் கூடின பகுதி தான் பாயிரம்.
ஆழம் கண்டிப்பாக.
நீச்சல்லாம் பழகிட்டீங்களோ
என்ன தெரியும்?
இப்போ இவர் ஓகே, நான் ஓகே.
நீங்கள்?
ஆனால் அந்த ஆழத்துக்கு கேனையா நிற்க மாட்டேன்.
நிற்க மாட்டீங்களா?
ஸ்விம்மிங் பூலை தந்து நீங்கன்னா சந்தோஷம்.
ஆ சரி
ஏன்னா தெரியும் இதுக்கு மேலே இது கீழே போவாது, வாடிய கண்ணுக்கெல்லாம் தெரியும்.
ஓகே.
இல்லை நீச்சா இன்ட்ரெஸ்ட் இல்லை என்ன
ம் உங்களுக்கு கத்துப்படி ஆ ஓரளவுக்கு.
ஏன்னா அவ்வளோன்னு தெரியும். அது
அதாவது இப்போ கஷ்டம் விழுந்தவன்னு சொன்னால் கரை வந்து சேர்றது ஓகே ஓரளவுக்கு.
அது தெரியும்.
எனக்கு அது தெரியாது.
அது அப்படியா
எனக்கு அந்த கரை தான் பிடிக்கும் விளாட்றது.
விளையாடுறது?
ஸ்விம்மிங் பூல்னா it's fine.
அப்போ நீங்கள் கரையோரம் வந்து ஃபுட்பால் விளையாட, சாரி வாலிபால் விளையாட ஓகே.
ஆ அது
அது ஓகே.
இப்போ என்ன அன்றைக்கு சண்டே ஆனால் அன்றைக்கு கூட பேர் ஆக்கள் வரோம்னு சொன்னால் வெயில் அப்படிங்கிறதுனால மதிய டைமுக்கு வர மாட்டாங்க. இனி ஈவினிங் டைம் கூட பேர் வருவாங்க
ஈவினிங்
குறைஞ்ச ஒரு அஞ்சு மணி பிற அஞ்சு மணி பிற குறையுமா?
மோஸ்ட்லி. ம் ம் நீங்கள் எத்தனை வருஷத்துக்கு பிறகு ஜோடியா இங்கே வரீங்கன்னு சொன்னீங்க? ரெண்டாயிரத்தி நாற்பது இல்லையா?
இப்போ இருபத்தாறு
ஆ
இன்னும் பதினாலு வருஷம்.
நாற்பது வயசுல வருவேன். நாற்பது வயசுனா கூட்டி காமிச்சு பார்த்தா என்ன மகனுக்கு ஒரு எட்டு வயசு.
மகனுக்கு எட்டு வயசு இப்போ கால்குலேட் பண்ணி பார்த்தாச்சு.
ஆ
அப்போ சரி, அப்போ நம்மளும் முப்பத்தொன்று முப்பத்தி ரெண்டு இது செஞ்சா நம்ம சரி நம்மளோட இது அப்போ ஓகே தான். அங்கே நாற்பது பார்த்தா எட்டு வயசு தான் நம்மளுக்கு அப்படின்னு நினைக்கணும். ஓகே தான்.
உங்களும் பிள்ளை பிறந்து
ஏன் நீங்கள் முப்பது முப்ப முப்பத்தொரு முப்பத்தி ரெண்டு வயசுல வெட்டிங் பண்ணணும்னு சொல்லி ஆசைப்படுறீங்க அப்படின்னு சொன்னா?
நான் இப்பயே வெயிட்டிங் பண்ண ரெடி ப்ரோ.
ஆ
யங்கா யங்கா இருக்கணும் லைக் பிள்ளைகளுக்கெல்லாம் யங்கா. இப்போ என் அப்பாவுக்கு ஐம்பத்தஞ்சு, எனக்கு இருபத்தி ஆறு.
ஆ அவர் ஜங்க இருக்கிறார்.
ஏன்னா குழந்தை பிறகு அவர் பார்ப்பார்.
ஆ அவர் ஆ
நாங்கள் இருக்க ஜெனரேஷனில் சாப்பிட்ற சாப்பாடுக்கு ப்ரோ நாங்கள் அறுபதே தாண்ட மாட்டோம். ஸோ அதுக்குள்ளே நான் எந்த பேரை பிள்ளைய பார்க்க ஆசைப்படுறேன்.
ஆ அங்கே தான் சாப்பாடு. ஓகே, நீங்கள் கூப்பிட்டு அதை ஒன்று சொல்கிறேன். உண்மையில அந்த பொறையில் இருக்கிற சாப்பாடு வந்து டிஃப்ரெண்டான சாப்பாடு. அதுதான் உங்களை வந்து கொஞ்சம் பெரியவங்கள மாதிரி காட்டுறது. இப்போ நாங்கள் இதில் சாப்பிட்றோம், நாங்கள் சின்ன பிள்ளை மாதிரி. இப்போ உங்களோட வயசு நான் நினைச்சு கூட இருந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி. ஆனால் அவருக்கு வந்துட்டு நம்மளோட ஒரு வயசு குறைய, நீங்கள் ஒரு வயசு கூட அப்படி இருக்கிறாங்க. இந்த இருக்காங்க இவனுக்கு எவனுக்கு அவனுக்கெல்லாம் வந்து ஒரே வயசு. ஆனால் அதுக்குள்ளேயே வந்து கொஞ்சம் ஒரு ஆள் பெருசாக ஒரு ஆள் சின்ன ஆள் இங்கே. ஆனால் மோஸ்ட்லி வந்து வெளிநாட்டில் இருக்கிற நிறைய பசங்களுக்கு வந்துட்டு கொஞ்சம் வயசு தெரிஞ்ச மாதிரி வந்துருவாங்க. அதால் ஆனால் மேபி அங்கே எத்தனை வயசுக்குள்ளே உங்களோட ஃப்ரெண்ட்லாம் வந்து வெட்டிங் பண்ணுவாங்க?
Twenty five twenty six
இப்போ ஒன்றும் நடக்குது. போன வருஷத்துலேருந்து தொடர்ந்து வெட்டிங் எங்களுக்கு போனீங்க
வந்து கொண்டே இருக்கு.
இந்த வருஷம்.
டுவெண்ட்டி செவன் டுவெண்ட்டி எயிட்
அந்த ஏஜ் கேர்ள்ஸும்
கேர்ள்ஸும் அதே ஏஜ் தான்.
அதே ஏஜுக்குள்ள அந்த மாதிரி.
சிலாக்கள் வெயிட் பண்ணுறாங்க. என்ன தெரிஞ்சாக்கள் டுவெண்ட்டி நைன் தேர்ட்டி ஒன்லேயும் இருக்காங்க.
ம்
சிலாக்களுக்கு கிடைக்காது, சிலாக்களுக்கு கிடைக்கும். என்ன பொறுத்து சிலாக்கள் அவை அவைட்ட வேலைகளை பார்த்து இருக்கிறதால இதில் இன்ட்ரெஸ்ட் இருக்காது.
ம்
அதை முடிச்ச அப்புறம்
இப்போ நீங்கள் இப்போ இங்கே வந்து இந்த அளவுக்கு பூரா வந்து வந்து தமிழை இந்த அளவுக்கு லவ் பண்ணுற மாதிரி உங்களோட ஃப்ரெண்ட்ஸுகள்லாம் வந்து அந்த அளவுக்கு லவ் பண்ணுவாங்களா?
இப்போ நம்மளோட பாய்ஸ் இத்தாலியிலேருந்து வந்த பாய்ஸ் எல்லாம் ப்ராப்பர் தமிழ்.
தமிழ்.
இங்கே இருக்கிற யூகேல பிறந்து வளர்ந்தாங்களும் தமிழ்ண்டா உசுறு. ஆனால் இப்போ அங்கே தமிழ் கம்யூனிட்டியே நிறைய செய்கிறாங்க. டீச்சர்ஸ் இருக்காங்க, டான்சர்ஸ் ப்ரோ, படம் மேக்கிங் பண்ணுறாக்கள் எல்லாம் இருக்காங்க, சிங்கர்ஸ் எல்லாம் இந்தியாவில் வந்து பாடுறாங்க.
ம் அங்கே ஆ அங்கே கண்டிப்பாக.
தமிழ் ப்ரோ பெரிய இது
என்ன சொன்னால் சில காலங்களுக்கு முன்னால் வந்து அங்கே இருக்கிற தமிழ் பிள்ளைங்களுக்கு வந்து தமிழோட இது வந்து தெரியுது இல்லை. ஆனால் பேரண்ட்ஸ் மாதிரி சில பேர் சொல்லிக் கொடுக்க தவறுறாங்க. ஆனால் இப்போ நிறைய பேர் வந்துட்டு கூடிய அளவுக்கு பிள்ளைகளை தமிழ் அகாடமி இதெல்லாம் சேர்த்து வந்து தமிழை கற்றுக் கொடுக்குறாங்க கூடிய அளவுக்கு.
ஏ
அது வந்து சூப்பர் நல்ல ஒரு விஷயம். இப்போ அந்தந்த ஜெனரேஷன் அந்தந்த அவங்கள்ட்ட இதுக்கேற்ற மாதிரியான இதில் ஃபாலோ பண்ணுறாங்க தமிழில். இப்போ எப்படி சொல்கிற, இப்போ பழைய விஷயங்களை வந்து கைப்பற்றாட்டியும் இப்போ இருக்கிறவங்க தமிழை அடுத்த ஜென்ரேஷனுக்கு எப்படி கடத்தி விடலாமோ அந்த அளவுக்கு வந்து சூப்பராக. ஸோ மேபி வந்து நீங்கள் உங்களோட பிள்ளைகளை வந்து படிப்பிக்க வைக்கிறேன்னு சொன்னால் எத்தனை வரைக்கும் வந்து தமிழுக்கு வந்து அனுப்பிங்க நீங்கள் படிப்பிக்க?
இப்போ நான் படித்த அளவுக்கு இப்போ நான் எவ்வளோ காய்க்கிறேனோ, நான் அப்பா சொன்ன மாதிரி நாலு அஞ்சு அஞ்சாம் ஆண்டு மட்டும் படித்தேன். அவ்வளோ கிடைச்சாலே ஓகே.
ஓகே
தமிழ் தமிழ் கதைக்க தெரிஞ்சாலே ஓகே தான்.
தமிழே படிப்பிக்கலாம், வீட்டையே படிப்பிக்கலாம்.
ஓகே, அதான் அது ஓகே. எனக்கு இதுவே சந்தோஷமே. அதான் இது வரைக்கும் நிறைய பிள்ளைகளோட காய்ச்சி தமிழை விட உங்களோட தமிழ் காய்க்கிறது வந்து ஓகே. அதுக்காண்டி அப்படிலாம் சொல்லல. முடிஞ்ச அளவுக்கு மோஸ்ட்லி நிறைய பிள்ளைகள் வந்து தமிழை கற்றுக்கொள்றதுக்கு ட்ரை பண்ணி கொண்டு தான் இருக்கிறாங்க. ஸோ அங்கே இருக்கிற வழிவகைகள் இப்படி தானே. இப்போ என்னோட இருக்க ஃப்ரெண்ட் வந்து அந்த நாட்டு ஃப்ரெண்டாக இருக்கும்போது வந்து அவங்கள்ட்ட இருந்து அவங்கள்ட்ட தான் கற்றுக்கொள்ள முடியுமே தவிர நம்மளுக்கு வந்து தெரிய வராது. இங்கே வந்தால் தான் நிறைய விஷயங்களை கற்றுக்கொள்ளலாம். ஆனால் அங்கே அந்தந்த பள்ளிக்கூடங்களுக்கும் அந்தந்த கிளாஸுக்கும் அங்கே அனுப்புனா மட்டும்தான் வந்து கண்டுகொள்ள முடியும்.
இல்லை, இந்த இதுலேயும் போடுற யாரோட திடீர்னு ஒன்று போடுறது. இப்போ நாங்கள் சின்ன வயசுலேருந்து நான் ஃபுல்லாக இத்தாலி ஸ்கூலுக்கு தான் போனது.
ம் ம் ம்
இத்தாலியில் பிறகுனால ஒரு பன் பதிமூன்று வயசுக்கு பிறகு தான் அப்போவே தமிழ் ஸ்கூலில் போடுறது அதுக்கு முதல்.
ஆ ம் சார்
ஆனால் கதைக்கிறதாண்டா வீட்டை மட்டும்தான். பதிமூன்று வயசுக்கு பிறகு டியூஷனுக்கு போக தொடங்கிட்டேன், இங்கிலீஷ் டியூஷன். இப்போ அங்கே ஃபுல்லாக தமிழ் ஆக்கள், தமிழ் பாய்ஸ் பொண்ணுங்களோட திரிஞ்சு திரிஞ்சு எல்லாம் தமிழ் தமிழ் தமிழாக வந்து தான் தமிழ் ஃபுல்லாக வந்துச்சு.
ஆ ஆ ஆ சார் பழகிட்டு கதைக்கலாம் உண்மை.
அவடாவது காய்ச்சல் தானே கதைக்கலாம். ஆனால் இப்போ யூகேல இருக்கிற ஆட்கள் என்ன தெரியுமா, இந்த அம்மா அப்பாக்கள் சொல்லி கொடுக்காத பொடியங்கள் கேர்ள்ஸ் எல்லாம் இருக்கிறாங்க.
ம்
அவங்களாவே அந்த தமிழை தாங்களாவே காய்ச்சி பழகுறாங்க. ரைட்டு ப்ரோ, கட்டியிருக்கேன், ரெண்டு தடவை வாழ்க்கையில கட்டியிருக்கேன்.
பழகுறான், அது சூப்பர். ஓகே, இப்போ வேட்டியெல்லாம் கட்டுவீங்களா? நீ நீங்க கட்டுறீங்க வேஷ்டி கட்டி சட்டை போட்டு போக எப்படி இருக்கு உங்களுக்கு?
ஆட்ட பர்த்டே ரெண்டு மூணு
நல்ல மாசா இருக்கும் ப்ரோ.
மாசா இருக்கு ஐயா.
பாட்டை போட்டுட்டு என்ன பர்த்டேக்கு பதினெட்டாவது பர்த்டேக்கு பர்த்டே போட்டு என்ன பாட்டு, கொடி படத்துல ஒரு பாட்டு ஒன்று வருது இல்லை, ஆ கொடி பறக்கு அந்த அதுக்கு வந்தேன் மாசா.
ம் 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 ஆ. அந்த பீஜம் கொடி இது பறக்குதோ. ஆ, ஆ,
இந்த பொடியண்ட கல்யாணத்துக்கு சைவ கல்யாணம் உண்டு. அதுக்கு எல்லாம் பொடியங்களும் பிங்க் ஷர்ட் வேட்டி, அந்த வெள்ளை கலர் தான் வேட்டி, அது போட்டு வர சொன்னாங்க.
ம். ஆமா ஆமா மாசா இருந்தது.
நல்லா மாசா இருந்துச்சு.
இப்ப அங்க இருக்கிற பசங்க, அதாவது அந்த நாட்டு பசங்க வந்து நீங்க வேஷ்டி சட்டையோட போனா இப்படி என்ன சொல்லுவாங்க நம்மளோட கல்ச்சரை பார்த்து?
எல்லாருக்கும் வந்து எங்களோட கல்ச்சரோட உசுறு ப்ரோ.
சரி, வெள்ளைக்காரங்களும் கட்டுறாங்க இப்ப.
எல்லா ஏன் வெள்ளைக்காரங்க மாசம் இந்த சரம் சிலாக்கெல்லாம் சரத்தோட பார்த்தா ஆ ஓகே நான் எக்ஸ்பிளைன் பண்ணினா அவங்களுக்கு புரியும், அவங்களுக்கு ஆசை வித்தியாசமா.
ஆ, புரியும். ம். ஏன்னா நான் நிறைய ஃபோட்டோஸ் வந்திருக்கேன். இப்போ மோஸ்ட்லி அங்கே நாட்டு கேர்ள்ஸ் எல்லாம் வந்து நம்மளோட தமிழ் கல்ச்சருக்கு ஏற்ற மாதிரி புடவை கட்டி ஃபோட்டோ போடுறது, வீடியோ போடுறது, அதான் ஒரு ட்ரெடிஷ்னல் அவங்களுக்கும் போயிட்டு அது மாதிரி.
ஏ
ஸோ இங்கே இருக்க இங்கத்த இப்போ நீங்கள் என்னதான் அங்கே பிறந்தாலும் உங்களோட தாய் நிலம் வந்து இதுதான், உங்களோட தாய் பிறந்தது வந்து இதுதான். ஸோ உங்களோட இந்த கல்ச்சர் வந்து நீங்கள் அங்கே ஃபாலோ பண்ணும்போது அங்கே இருக்கவங்க வந்து கேட்பாங்க. அதை நீங்கள் சொன்ன மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணும்போது அடுத்தவங்களுக்கு வந்து கடத்தப்படும். அதாவது நம்மளோட ஜெனரேஷன்லேயே அடுத்தவங்களை தாண்டி அடுத்த அஹ், இனத்துக்கும் வந்து அது போய் சேருது. சூப்பர் உண்மையில. ஆஹ் அதுல உங்க ரெண்டு பேரும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, தமிழ் பேசுறதுல ரொம்ப பிடிச்சிருக்கு.
thank you thank you.
ஓகேங்களா? So முடிஞ்ச அளவுக்கு உங்களோட இன்னைக்கு இந்த டைம் ஸ்பெண்ட் பண்றது எனக்கும் பிடிச்சிருக்குது. ஓகே, அப்போ கலந்து மேற்கொள்ளிங்கா போ.
என்ன ஆனா காத்தடிக்கிற தெரியல.
ஆனா இவரத்தை காத்தடிச்சிட்டு இருக்கிறதுனால தெரியல. இதே காத்துல ஆடுறதுல இருந்தா அது வைக்க பாருங்க, வேர்வை வரல.
வேற வேற இப்ப எங்க வந்துட்டு எங்க நம்ம ஏரியாவுக்கு அது ஃபுல்லா மரங்கள் நல்லா காத்தடிக்கும், நல்லா இருக்கும் ப்ரோ.
ஆ, காத்தடிக்கும் அந்த இடத்துக்கு. ம்,
நல்லா கூத்து போடுறீங்களா?
நல்லா
ஐயோ
ஏறக்குள்ள ஈஸியா இருந்தது, இறங்க கூட பயங்கரமா இருக்கு.
இறங்கலாம், பாஞ்சு இறங்கலாம். அது அதுக்கால ஈஸி.
கவனம் கவனம், ஸ்லிப்பா வந்துட்டா அந்த காலில் குத்திட்டுறாங்க.
ஏ கவனம் இதுக்குள்ள இறங்கிக்கிறோம். இவனுக்கு என்ன ஈஸி, சும்மா நான் உயரம் கேமரா பிடிக்கும்.
வா வா. இல்ல அவர் பாய்வார், அவர் கூட மதுல எல்லாம் பாய்வார் பாய்வார் அவர். இல்ல இல்ல இப்படியான மதுல இல்ல சொன்னா எப்படி வந்துட்டான் பாத்தீங்க, துள்ளா வந்துட்டான்.
சிம்பிள்.
அஹ், அவனுக்கு இதுல அனுபவம் கூட இருக்கு. சரி
இவனையும் பார்க்க குறைய தான் ப்ரோ.
எத்தனை அனுபவப்பட்டிருக்கீங்க?
அதான் அப்படியான இடங்களை ஏறி ஏறி பழகணும் இதா அவசரத்துக்கு. ம் ஓ அதை பைப்புக்கு ஏற்ற சாங் போட்டால் தானே பைப் பண்ணலாம். நீங்கள் எப்படி தனியாக பீச்சு பார்க் அப்படி போய் இப்படி பம்பளை ஆத்தல் பண்ணுவீங்களா?
ஆ பொடியங்களோட இத்தாலியில் இருக்கும்போது
அப்படிங்களோட எப்பப்பெல்லாம் உங்களுக்கு மோஸ்ட்லி அந்த டைமுகள் கிடைக்கும்?
நாங்கள் ஒரு ரூல்ஸாகவே வச்சுட்டோம் பொடியங்களோட. முதல் நாங்கள் அம்மா அப்பா எங்களோட இல்லாத டைமில் யூகேல பொடியங்களோட எப்பயும் திரியிறது, போய் காசை ஸ்பெண்ட் பண்ணுறது, இல்லைங்கிட்ட போய் இங்கே சுற்றுறது அங்கே சுற்றுறது சாப்பிட்றது.
ம் ம் ஆஹா ஆ ம் ம்
அம்மா அப்பாக்கள் வந்தால் பிறகு கொஞ்சம் கட்டுப்பாடு வாங்கிட்டேன்.
ஆ
அவள் பொடியங்களாவே ரூல்ஸாக போட்டோம். மச்சி வயசாயிடுச்சு நீ சில் பண்ணுறேன்னா ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு ஒருக்க ஒரு மூணு நைட் ஒரு வீடை புக் பண்ணிட்டு வேறு சிட்டியை சூஸ் பண்ணிட்டு புக் சில் பண்ணுவோம்.
ஆ ஆ ம் ஆ ம்
அப்படி தான் நடக்குது. ஒவ்வொரு மூணு மாதமும் ஒரு சிட்டிக்கு போய் சிட்டி போய் சில் பண்ணுவோம்.
போயிருக்கீங்க. ஸோ வாழ்க்கையை முடிஞ்ச அளவுக்கு இந்த வயசுலேயே வந்து என்ஜாய் பண்ணிட்டீங்க.
பண்ணணுமே என்ன?
அது வாழ்க்கை ஒரு வாழ்க்கை உண்மை.
ஏ
வாழ போகிறது நமக்காக இருக்கணும்.
அதான் அதான் அவன் என்ன காய்ச்சாலும்
அதான் கண்டு கொள்ளக்கூடாது.
அதான் ப்ரோ, அவன் காய்க்கிறவன் காய்ச்சிட்டே இருப்பான், பார்க்குறவன் பார்த்துட்டே இருப்பான்.
இருப்பான்.
நாங்கள் தான் வாழ்றது.
அதான் வாழ்ந்து
இங்கே நம்ம நாக்களை காணும்.
ஏதாச்சும் நிழலுக்குள்ள ஒதுங்கிருப்பாங்க பாருங்க.